இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்குங்க.
ம் ம்
அரசியல் கட்சியில உள்ளவங்க, தொண்டர்களே, முக்கியமா உங்களுக்கு தான் சொல்றது. நீங்க உங்க கட்சி தலைவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் அதற்காக நீங்க உங்க உயிரை கொடுத்து வேலை செய்யற அளவுக்கு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கட்சி தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்னதான் மேடை போட்டு சண்டை போட்டு திட்டிக்கிட்டாலும் அவங்க வீட்டுல ஒரு கல்யாணம்னா இவங்க போய் கலந்துப்பாங்க, அவங்க வீட்டுல ஒரு கர்மாதினா அவங்க போய் கலந்துப்பாங்க.
ம்.
இப்படி அவங்களுக்குள்ள எல்லாமே சண்டையும் போட்டுப்பாங்க, அவங்களுக்குள்ள பரஸ்பரமாவும் போய்ப்பாங்க. ஆனால் தொண்டர்களாகிய நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்.
சண்டை போட்டுக்கிட்டு சாவுறோம், வெட்டு குத்து நடக்கும், ஜெயிலுக்கு போறோம்.
சாயிரம்.
உன் பொண்டாட்டி பிள்ளைய பாக்குறது யாரு? உன் குடும்பத்தை பாக்குறது யாரு?
நம்ம தான்
அது கொஞ்சம் சிந்திச்சு யோசிக்கணும். ரசிகர்களா இருங்க, தொண்டர்களா இருங்க.
முக்கியமான கருத்து.
நானே என்னுடைய Cool Suresh கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நான் அதான் சொல்றது, தொண்டர்களே ரசிகர்களே, எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி, தயவு செஞ்சு சண்டை சச்சரவு எதுவும் போடாதீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்தை பாக்குறதுக்கு நீங்க தான், புரியுதுங்களா? நாங்க வந்து அரசியலோ இல்ல ரசிகர்களோ எங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் உங்க குடும்பத்துல நீங்க இருக்கிற மாதிரி வேற யாருமே வராது. அது வந்து அரசியலாக இருந்தாலும் சரி, இல்ல ரசிகர்களாக இருந்தாலும் சரி, இல்ல ஜாதியை வச்சு கூட சில பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால எல்லாருமே நாம எல்லாம் இந்தியர்கள் தான். அதை முதல்ல நீங்க மனசுல வச்சுக்கணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு எதா இருந்தாலும் இறங்கி வேலை செய்யுங்க. ஆனால் தவறான இதுக்கு போகாதீங்க. இதனால உங்க குடும்பம் தான் பாதிக்கப்படுமே தவிர மற்றவர்கள் அவங்க கார்ல நல்லா ஜாலியா போயிட்டு தான் இருப்பாங்க, பிளைட்ல ஜாலியா போயிட்டு தான் இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு தான் இருப்பாங்க, எல்லாமே ஜாலியா தான் இருப்பாங்க. உங்களுடைய அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, ஒரு இந்தியனாக இதை நான் சொல்றேன். புரிஞ்சுனா புரிஞ்சுக்குங்க, புரியலன்னா தலையை சொரிஞ்சுக்குங்க.